இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் லெசனில் பார்த்தீங்கன்னா ரெட் ட்ராப் அப்படின்னு ஒரு டேர்ம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வந்து எமர்சன்ஸ் ஃபஸ்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணார்னா, குளோரெல்லான்றது ஆல்கே, அதுவும் வந்து ஒரு யூனிசெல்லுலர் ஆல்கே. இதில் வந்து தொடர்ந்து என்ன பண்ணுறாரு, ஒரு மோனோக்ரோமேட்டிக் லைட். மோனோக்ரோமேட்டிக் லைட்னால் ஒன்று ரெட் கலர், இல்லை ப்ளூ கலர், இல்லை க்ரீன் கலர், இந்த மாதிரி தனித்த ஒரு வேவ் லென்த்தை கொண்ட லைட்டை மட்டும் அந்த குளோரெல்லா மேலே ஃப்ளாஷ் பண்ணும்போது அது ஃபோட்டோசிந்தசிஸ் செய்யுது. எந்த லைட்டில் அதிகமான குவாண்டம் ஹீல்டு கிடைக்குது? சரி, குவாண்டம் ஹீல்டுனா என்ன? ஸோ இப்போது ஒரு ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும்போது ஆக்சிஜன் லிபரேட் ஆகும், CO2 fix ஆகும். இதை தான் வந்து நம்ம ஃபோட்டோசிந்தசிஸ்னுடைய அவுட்புட்டாக நம்ம நினைக்கிறோம். இதில் தான் வந்து உணவு தயாரிக்கப்படுது. ஸோ எந்த இடத்துல எந்த லைட் மூலமாக இந்த ஆக்சிஜன் லிபரேஷன் அதிகமாக கிடைக்குது, அதை தான் வந்து குவாண்டம் ஹீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குவாண்டம் ஹீல்டு வந்து ரெட்டில் அதிகமாக கிடைக்குதா, ப்ளூவில் அதிகமாக கிடைக்குதான்றதை வந்து இந்த குளோரல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூனிசெல்லுலர் ஆல்கேல ரிசர்ச் பண்ணார் இந்த எமர்சன். ஸோ இவர் பண்ணிகிட்டே வரும்போது 600லேருந்து 680 நேனோமீட்டர் வேவ் லென்த்தில் இருக்கக்கூடிய இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்குது இந்த குவாண்டம் ஹீல்டு, அதாவது இந்த அவுட்புட்டு O2 liberation. But சடனாக பார்த்தீங்கன்னா இந்த 680க்கு அப்புறம் இந்த குவாண்டம் ஹீல்டு ட்ராப் ஆகிறத கண்டுபிடிச்சார். இந்த 680ன்றது ரெட் ரீஜன், அதாவது ரெட் கலர் மோனோக்ரோமேட்டிக் லைட்டை தாண்டும் பொழுது வேறு ஒரு கலர் லைட்டு வரும்பொழுது சடனாக இந்த குவாண்டம் ஹீல்டு கம்மியாயிடுச்சு. இதை தான் வந்து ரெட் ட்ராப் அப்படின்னு சொன்னாங்க. எமர்சன் ஃபர்ஸ்ட் எஃபெக்ட், அதாவது சிவப்பு வீழ்ச்சி அல்லது எமர்சன் முதல் விளைவு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இதை தொடர்ந்து Emersons enhancement effect அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணுறாரு. என்ன பண்ணாருன்னா அதே எக்ஸ்பெரிமெண்ட்டில் சில மாடிஃபிகேஷன் பண்ணுறாரு. என்ன, ஷார்ட்டர் வேவ் லென்த் கொண்ட ஒரு லைட் எடுத்துக்கிறார், அதாவது ரெட் லைட். ஷார்ட்டர் வேவ் லென்த்னா என்ன, லாங்கர் வேவ் லென்த்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே 650ன்றது ஒரு ஷார்ட்டர் வேவ் லென்த், 710ன்றது ஒரு லாங்கர் வேவ் லென்த். 650 ரெட் கலரையும் 710 வந்து ஃபேர் ரெட்டையும் குறிக்குது. இப்போ நம்ம ஒரு ஃபேர் ரெட் யூஸ் பண்ணி மோனோக்ரோமேட்டிக் லைட்டை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோன்னா ஃப்ளாஷ் பண்ணி அந்த குளோரெல்லா மேலே ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுறோம் வச்சுங்களேன். அங்கே ஹீல்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போது சடனாக நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கு கூடவே சப்ளிமெண்ட் பண்ணுறோம், அதாவது ஷார்ட்டர் வேவ் லென்த் கொண்ட இந்த ரெட் லைட்டையும் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் வச்சுங்களேன், கூட சேர்த்துக்கிறோம். யார் கூட, அந்த லாங்கர் வேவ் லென்த் கூட. சடனாக என்ன ஆகுதுன்னா இந்த ஃபோட்டோசிந்தட்டிக் ஹீல்டு வந்து அதிகமாகிறத கவனிக்கிறாங்க. இதுதான் வந்து Emersons enhancement effect. அதாவது இங்கே ரெட் ட்ராப் நடக்கவும் இல்லை, அதையும் கவனிக்கிறாங்க. இந்த ரெட் ட்ராப்லேருந்து அது எஸ்கேப் ஆகுது. இந்த மாதிரி ரெண்டு வேவ் லென்த்தையும் ப்ரொவைட் பண்ணும்பொழுது, எடுத்துக்கிட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா 710ன்றது ஒரு 10 அளவுக்கு உங்களுக்கு அவுட்புட்டை கொடுக்குது அப்படின்னா 650ன்றது 43.5 அளவுக்கு அவுட்புட்டை கொடுக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம இணைச்சி கொடுக்குற போது அங்கே 72.5, அதாவது 10 + 43.5ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 53.5 அளவுக்கு தான் அவுட்புட் அந்த ஃபோட்டோசிந்தட்டிக் ஹீல்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கொடுக்கணும். பட் இங்கே ரெண்டுமே சேரும்பொழுது enhancement effect நடந்து 72 பாயிண்ட் அளவுக்கு 0.5 அளவுக்கு அதிகமான ஒரு அவுட்புட்டை கொடுக்கறது தான் இவங்க Emersons enhancement effect அப்படின்னு சொல்கிறாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.